Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் சினிமாவிலே தேசியம் தெய்வீகம் என்கின்ற தலைப்பிலே kannadhasanஐ பற்றி சிந்தித்து வருகிறோம். kannadasan கண்ணனை தன்னுடைய வழிபடு தெய்வமாக கொண்டார். அவர் வீட்டில் அவருக்கு இட்ட பெயர் முத்தையா என்பதுதான். ஆனால் சிறு வயதிலேயே அவர் ஒரு வேலை தேடி வெளியே வந்தபோது 16-17 வயசு அந்த வயதிலேயே தன்னை kannadasan என்று பெயர் சூட்டி கொண்டார் தானே. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு எண்ணம், அவர் தன்னுடைய பெற்றோருக்கு 8வது பிள்ளை, கண்ணனும் 8வது, ஆகவே அவர் படித்ததும் 8வது. அந்த நிலையிலே கண்ணனோடு தனக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது என்கின்ற எண்ணம் அவருக்கும் தெரியாமல் அந்த சின்ன வயதிலேயே அவருடைய உள்ளத்திலே வந்துவிட்டது. ஆகவே தன்னை kannadasan என்று கூறிக்கொண்டார். இங்கே ஜலகண்டபுரம் கண்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் கொஞ்சம் இவரோட சீனியர். அவரை வச்சு தான் இவர் kannadasan பேர் வச்சுக்கிட்டார் அப்படின்னு சில பேர் ஒரு உருட்டு உருட்டுவாங்க. ஆனால் அது உண்மை அல்ல. வழி வழியாக ஒரு சமயப்பற்றுள்ள ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் அவர். அந்த காலகட்டத்திலே 16-18 அந்த வயசில் அவருக்கு ஒன்றும் அந்த நாத்திக கருத்துக்கள்லாம் வரல. kannadasan என்று தன் பெயரை வைத்து கொண்டார். அதன் பிறகு நீங்கள் பார்த்தா அவர் 60 வரைக்கும் பார்த்தா அவர் திராவிட இயக்கத்திலே திமுகவிலே இருக்கிற பொழுது அவர் அந்த இயக்கத்தினுடைய சார்பான விஷயங்களைத்தான் அவர் முன்வைப்பவராக இருந்தார். அவர் இதெல்லாம் அவர் மற்ற ஒரு தெய்வ நம்பிக்கையோ இதெல்லாம் அவர் ஒரு பாட்டு எழுதினார். நானும் தெய்வத்தை நம்புகிறேன். நான் எப்படிப்பட்ட தெய்வத்தை நம்புகிறேன் என்றால், நான் ஒருத்தன் ஏழை சாப்பிடாமல் இருக்கான், அவனுக்கு சாப்பாடு போட்டவன் ஒரு தெய்வந்தான், அந்த மாதிரி தெய்வமாக இருக்க விரும்புகிறேனே தவிர சும்மா கோவிலில் வச்சு நான் அதெல்லாம் மணியாற்ற தெய்வத்தெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று சொன்னவர் அவர். அப்பவும் kannadasan தான் இருந்தார். அப்படி இருந்தவர் மெல்ல அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள் என்ன சொல்கிறது, அவரோ சினிமா உலகத்தில் இருந்தவர். சினிமா உலகத்தில் எத்தனையோ பேர் பக்திமான்கள் இருக்கலாம், ஆனால் இருப்பார்கள். ஆனால் அது அந்த பக்தியை வளர்க்கும் என்று சொல்ல முடியாது. அதை இல்லாமல் அவர்கள் இயல்பாக அந்த பக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். இவருக்கு எப்படியோ அந்த கண்ணபெருமான் என்கின்ற பக்தி ஒரு மிகப்பெரிய அளவிலே வளர்ந்து, காதல்லேயே சொன்னால் கண்ணா கண்ணா அப்படின்னு சொல்கிறது, காதலி காதலனை கண்ணா என்று சொல்வது இயல்பு தான். அந்த மாதிரி சொல்கிறது. கண்ணுன்னா என்னுடைய கண்ணு மாதிரி கண்ணு எனக்கு எவ்வளவு முக்கியத்துவமோ அந்த மாதிரி எனக்கு முக்கியம் நீன்னா கண்ணா அப்படி. ஆனால் அந்த கண்ணனுடைய விஷயங்களை அவர் தொடர்ந்து பாடல்களை புகுத்தி கொண்டே வந்தார். இப்படியெல்லாம் வந்தாலும் அவர் பிற்காலத்தில் காலம் போக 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 இது வளர்ந்து கொண்டே வந்திருக்கிறது என்பது ஒரு ஆச்சரியம்தான். இப்போது தேவரவர்கள் முருகனை வணங்கினார்கள். சின்னப்பா தேவர் அவர் முருக பக்தி உள்ளவர்கள், எதை கண்டால் முருகத்துக்கு தான் செய்வார், மருதமலைக்கு செஞ்சார், எல்லாம் உண்டு. ஆனால் அந்த முருக பக்தியின் ஈடுபாட்டிலே அவருடைய ஆன்மீக வளர்ச்சி என்பது அங்கெல்லாம் பார்க்க முடியல. ஆனால் kannadasan ஒரு எழுத்தாளராக இருந்ததன் காரணமாக அவருடைய ஆன்மீக பக்தியினுடைய பரிமாணங்கள் நமக்கு தெரிகிறது. அவர் எப்படி அந்த பக்தி தொடர்ந்து வளர்ந்து, அதாவது கம்பரை பற்றி சொல்லும் பொழுது பாரதியார் என்று நினைக்கிறேன், என்ன சொல்வார்? எல்லையொன்றின்மை எனும் பொருள் அதனை கம்பன் குறிகளால் காட்டிட முயலும் முயற்சியும் என்று குறிப்பிடுவார். எல்லையில்லாத வஸ்து இருக்கிறது. அது எப்போ தெரியும் அப்படின்னா, நாம் கொஞ்சம் நல்ல தர்மங்கள் எல்லாம் தார்மீகமான எண்ணங்கள் கொண்டு நாம் வளர்ந்தால் அந்த எல்லையற்ற தன்மைகள் நமக்கு விளங்கும். கொஞ்சம் கொஞ்சம் முழுக்க விளங்குறதோ இல்லையோ, எல்லையொன்றின்மை எனும் பொருள் அதனை கம்பன் குறிகளால் காட்டிட முயலும் முயற்சியும் என்பது போல இந்த கண்ணபெருமான் ஒரு எல்லையில்லாத ஒரு வஸ்து. ஒரு கோவிலில் வந்து மகாவிஷ்ணு இருக்கார், ஒரு சங்கு சக்கரம் கையில் வச்சுன்னு இருக்கார். இது ஒரு உருவம் நமக்கு காட்டி நமக்கு புரிய வைக்கிறதுக்காக. இந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற சத்தியம் இருக்கிறதே அது வந்து எல்லையற்றது. அதனுடைய பரிமாணத்தை நம்முடைய கண்ணால் பார்த்தோ காதால் கேட்டோ கையால் வந்து அதை ஆலிங்கனம் செய்தோ நாம் அடைய முடியாது. மனதிற்கு அப்பால் உள்ள நிலை அதுக்கு தேவை. அப்படிங்கிற ஒரு நிலையனால அந்த கம்பன் எப்படி ராமாயணத்தின் வாயிலாக ஒரு எல்லையற்ற தன்மையை அவர் விளக்க முயன்றாரோ, அப்படி கண்ணதாசனுக்கு கண்ணன் ஒரு எல்லையற்ற ஒரு பொருளுக்கான ஒரு ஜன்னலாக அவர் இருந்தார், ஒரு சக்தி பீடமாக, ஒரு சன்னதியாக. இதெல்லாம் கேட்கலாம் நம்ம, இதை சொல்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்குது சார், இதெல்லாம் என்ன சார் இதெல்லாம். ஆனால் உண்மையெல்லாம் என்னென்னா நம்ம பண்ண பண்ண நமக்கு அது தெரியும். பெரியோர்கள் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம், அது நமக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது சில பெரியோர்கள் எல்லாம் எப்படி பகவானை வணங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இறைவனை ஆணாகவும் தங்களை பெண்ணாகவும் பாவித்து கொண்டு இறைவனை காதலிப்பதாக அவர்கள் ஒரு வணங்கியிருக்கிறார்கள். ராமலிங்க வள்ளலார் அவர்கள் கூறுவார்கள், கடவுளை வந்து ஒரு கொடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென்காற்றில் விளை சுகமே சுகத்தில் உறும் பயனே, ஓடையிலே ஊறுகின்ற அந்த தண்ணீரே, தண்ணீரில் மலர்ந்த சுகந்த மண மலரே அன்று சொல்லிவிட்டு, ஆடையிலே என்னை மணந்த மணவாளா என்னுடைய மணவாளன் அல்லவா நீ, ஆடையிலே என்னை மணந்த மணவாளா, பொதுவில் ஆடுகின்ற அரசே, என் அலங்கல் நான் மாலை போடுறேன் அவனுக்கு, என் மாலையை அணிந்து உனக்கும் எனக்குமான திருமணத்தை அது உண்மை என்று நீ நிரூபித்து காட்டு என்று ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, ஆறாம் திருமுறை வரை பலமுறை இறைவனை அது அப்படிதான் மாணிக்கவாசக பெருமானும் வணங்கினார். அது திருக்கோவையாரில் பார்க்கலாம். இதுபோல் இறைவனை கணவன், நமக்கு கணவன் பதியே தெய்வம் என்பது போல அந்த இறைவனே தெய்வம். என்னுடைய எல்லாம் அவனுடையது தான். என்னுடைய இன்பம், என்னுடைய துன்பம், என்னுடைய பார்வை, நான் கேட்கிற ஒலி எல்லாமே அவன்தான் என்கின்ற முறையிலே kannadasan தன்னை ஒரு பெண்ணாக பாவித்து கொண்டு இறைவனை வணங்கினார் என்பது இல்லை. kannadasan தன்னை பெண்ணாக நினைத்தார் அப்படிங்கிறது ஒரு பொது விஷயம்தானே. அவர் சொன்னார், பிருந்தாவனம் என்ன, பிருந்தாவனம் என்ன. இது ஒரு பாடல், எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்து பி. சுசிலா அவர்கள் பாடியது, தனிப்பாடல். பிருந்தாவனம் என்ன வெகு தூரமாயிந்த பேதைக்கு அவனின்றி பரிகாரமா, திருந்தாமுகம் தன்னை திருத்துகின்றேன், கண்ணன் திருத்தோற்றம் தன்னை நெஞ்சில் நிறுத்துகின்றேன், திருத்தோற்றம் தன்னை நெஞ்சில் நிறுத்துகின்றேன். அந்த பிருந்தாவனத்திலே கண்ணன் 5000 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தபோது அங்கே லீலைகள் எல்லாம் புரிந்தான் என்று சொல்கிறார்களே, அந்த பிருந்தாவனம் என்னுடைய இதயத்திலே இருப்பது போல் தோன்றுகிறதே. நான் கனவு காணும் பொழுது பிருந்தாவனம் என்னுடைய இதயத்திலே பறந்து விரிந்து வந்து அங்கே கண்ணன் விளையாடுவதையெல்லாம் நான் பார்க்க முடிகிறது. ஆனால் அந்த பிருந்தாவனம் என்ன வெகு தூரமாயிந்த பேதைக்கு நான் ஒரு முட்டாள். நான் கனவு காண்கிறேனா, மயக்கத்தில் உள்ளேனா, ஞானத்தினுடைய ஒரு கீற்று என்னுடைய மனதிலே இருக்கிறதா, ஒரு தெய்வீகம் இருக்கிறதா, அல்லது பித்தனா என்றெல்லாம் தெரியாத பேதையாக இருக்கிறேன் பகவானே. இந்த பேதைக்கு அவனின்றி பரிகாரமா, திருந்தாமுகம் தன்னை திருத்துகிறேன், கண்ணன் திருத்தோற்றம் தன்னை நெஞ்சில் நிறுத்துகிறேன். அந்த திருத்தோற்றம், அந்த இதய பீடம் நமக்கு இருக்கிறது. அது எத்தனையோ விஷயங்கள் வரும் போகும், பயம் வரும், சந்தோஷம் வரும், எல்லாம் வரும். ஆனால் ஒன்று மட்டும் எப்போதும் நிரந்தரமாக இருக்கணும், அந்த இறைவனுடைய பாதார விந்தம் இருக்க வேண்டும். மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் வந்த மெய்யா விமலா விடை பாகா வேதங்கள் ஐயா என்று அழைக்கின்ற அந்த பெருமானுடைய திருவடிகள் நம்முடைய இதயத்திலே பகவான் அந்த சன்னதியிலே பார்க்கின்ற பொழுது, பகவானே என்னுடைய இதயத்திலே உன்னுடைய திருவடி இருக்க வேண்டும், தெய்வீகம் இருக்க வேண்டும், வேறு எந்த விதமான எண்ணங்களும் இதில் வரக்கூடாது. எல்லா நட்பாக இருந்தாலும், காதலாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் உன்னுடைய திருவடியினுடைய தெய்வீகத்தை நான் மறக்காத முறையிலே அமைய வேண்டும் இறைவா என்பது போல அவர் தன்னை பெண்ணாக நினைத்து கொண்டு அந்த முகத்தை எல்லாம் கண்ணன் வரப்போகிறான் என்று தன்னை அலங்காரம் செய்து, அலங்காரமே இல்லாமல் கண்ணனை காணவில்லையே என்று திருந்தா முகம் தன்னை திருத்துகிறேன், இப்போ திருத்தி விட்டேன், கண்ணன் திருத்தோற்றம் தன்னை வரப்போகிறான் கண்ணன் என்று கண்ணனுடைய முகம் என்னுடைய இதயத்திலே பீடமாக அங்கே அமர்ந்திருக்கிறது. இப்பொழுது சொல்கிறார், வாழ் கொண்ட கண்ணுக்கு மை தீட்டினேன். வாழ் கொண்ட கண், கண்ணுன்னா அப்படி ஒரு பார்வை, ஒரு நல்ல தீட்சண்யமாக இருக்கணும் பார்வை, அப்போ தான் தெய்வம் தெரியும். வாழ் கொண்ட கண்ணுக்கு மை தீட்டினேன், உன்னை வரவேற்க செவ்வாழை கை நீட்டினேன். வாழ் கொண்ட கண்ணுக்கு மை தீட்டினேன், உன்னை வரவேற்க செவ்வாழை கை நீட்டினேன். தோள் தந்து சுகம் காண விரைந்தோடினேன், அந்த தூயோனின் திருமார்பில் அசைந்தாடினேன். அந்த தூயோனின் திருமார்பில் அசைந்தாடி. எவ்வளவு அவனுடைய இதயம், கண்ணனுடைய மார்பு இதயம் என்றால் அது வானத்தை போல் விரிந்ததாகவும் பிரம்மாண்டமான தத்துவங்களினுடைய எல்லாம் ஆழ்ந்து சூரியன் வந்து கிழக்கிலே வருகிறது, அதுபோல் 1000 சூரியங்கள் வரக்கூடிய அந்த மார்பு, அந்த இதயம், அந்த மேனி, அதிலே நான் அசைந்து ஆடிக்கொண்டிருக்கிறேன். பால் வெளியில் உள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் என்னோடு ஆடுகின்றன, கண்ணனோடு ஆடுகின்றன, நான் கண்ணனோடு ஆடுகின்றேன் என்று சொல்லி கேட்கிறார். பாஞ்சாலி தனை காக்க மன்றாடினான். இந்த மன்றாடுதல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இங்கே நமக்கு ஒரு அர்த்தம் இருக்குல்ல. மன்றாடி கேட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? வந்து ரொம்ப கெஞ்சி கேட்டேன் யாருன்னா. ஆனால் கண்ணன் அப்படி மன்றாடல, மன்றில் ஆடுகிறான். பாஞ்சாலி தனை காக்க மன்றாடினான், அவன் பாதங்களில் நானும் நின்றாடினேன். அவனுடைய பாதங்களில் நான் நின்றாடினேன். தீங்கான பாம்பின் மேல் நின்றாடினான். காளியன் என்கின்ற பாம்பு, விஷப்பாம்பின் மேல் அவன் நின்றாடினான். அவன் திருமார்பில் சில நேரம் நின்றாடினேன். திருமார்பில் சில நேரம் நின்றாடினேன். பிருந்தாவனம் என்ன வெகு தூரமா, வெகு தூரமாக இருக்கே கண்ணனுடைய லீலைகள் புரிந்த இடம். இல்லை, ரொம்ப அருகில் இருக்கிறது. இந்த பேதைக்கு அவனின்றி பரிகாரமா, திருந்தாமுகம் தன்னை திருத்துகின்றேன், கண்ணன் திருத்தோற்றம் தன்னை நெஞ்சில் நிறுத்துகின்றேன். அது மட்டும் இல்லை, நான் இதை 40 ஆண்டுகளுக்கு முன் இந்த பாடலை கேட்ட பொழுது இந்த ஒரு வரி எனக்கு அப்படியே மைண்டில் வந்தது. காதல் கொண்டோர் சொல்லும் சொல் என்னவோ. காதல் இருக்குது, ஒருத்தர் மீது அளவறியாத அன்பு இருக்குது, நேசம் இருக்குது, பாசம் இருக்குது. நம்ம என்ன சொல்ல முடியும்? காதல் கொண்டோர் சொல்லும் சொல் என்னவோ அப்படின்னு சொன்னால் என்னெல்லாம் சொல்லலாம்? இதில் இருக்குது, மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விதையே கரும்பே தேனே இப்படிலாம் சொல்லலாம். வேற ஒரு பாட்டு, அது kannadasan பாட்டு இல்லை, அது சொல்றாரு என்ன, புருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக, பருவம் ஒரு களமாக போர் தொடுக்க பிறந்தவளோ, குறுநகையின் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில் தேன் சுவையை தான் எடுத்து கொடுப்பதெல்லாம் இவள்தானோ, நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ. இது kannadasan பாட்டு இல்லை, வர்ணனைக்கு சொல்கிறேன். இப்படியெல்லாம் நான் காதலிச்சிட்டேன்ப்பா, என்ன அழகியா, ஒரு நடையிலே ஐயோ அதிலே அவுட்டு அப்படிலாம் சொல்லலாம். ஆனால் இங்கே எப்படி சொல்கிறார் பாருங்க, தூய்மையான ஹிருதயம். அப்போது காதல் கொண்டோர் சொல்லும் சொல் என்னவோ, என் கண்ணா என்பார் அன்றி வேறென்னவோ. என் கண்ணா அப்பா, அது போதும். உள்ள அகத்தில் இருக்கக்கூடிய எண்ணத்தை அந்த வார்த்தையிலே என் கண்ணா என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையிலே இருக்க குழைவு, அதில் இருக்கிற ஈரம், அகத்தினுடைய எண்ணத்தை அந்த புன் கண்ணீர் பூசல் தரும் அப்படின்னு சொல்லுவார். அந்த சின்ன கண்ணீர் துளி இருக்கிறதே, அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது ஏற்பட்ட ஒரு நெடுக்கம் இருக்கிறதே, அதில் இருக்கக்கூடிய ஒரு குழைவு இருக்கிறதே, ஒரு மென்மை இருக்கிறதே, அது காட்டிவிடும் அதன் மேன்மையை. காதல் கொண்டோர் சொல்லும் சொல், பெரிய விளக்கங்கள், பெரிய விவரணைகள், பெரிய அற்புதமான இது இவெல்லாம் தேவையில்லை, அடுக்குமொழிகள் தேவையில்லை. காதல் கொண்டோர் சொல்லும் சொல் என்னவோ, என் கண்ணா என்பார் அன்றி வேறென்னவோ அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். என் காதல் வந்தால் கூட கவலை இல்லை, என் சங்கீதம் அவன் இன்றி யாரும் இல்லை.
சங்கீதம் அவனின்றி யாரும் இல்லை. என்னுடைய சங்கீதம் எல்லாமே கண்ணன்தான், கண்ணன்தான், கண்ணன்தான். என்னுடைய பாட்டிலே நீங்கள் ஆயிரம் விதமான ஆனந்தங்களை நீங்கள் கண்டிருப்பீர்கள். அந்த ஆனந்தங்களெல்லாம் கண்ணன் என்கின்ற மிகப்பெரிய உன்னதமான திவ்யமான அந்த மலர் பொய்கையிலே வந்த தெரித்த ஒரு சிறு மது துளிதான் என்று சொல்வது போல என் சங்கீதம் அவனன்றி யாரும் இல்லை என்று கூறுகிறார் kannadasan. தன்னை பெண்ணாக நினைத்து கொண்டு கண்ணனை தன்னுடைய மணவாளனாக நினைத்து கொண்டு எழுதிய இந்த அபூர்வமான அற்புதமான அரிய பாட்டிலே.